பிரபல இயக்குனர் சுந்தர் சி நகைச்சுவை படங்களை இயக்கி ரசிகர்கள் மனசை கவர்ந்தாரு. இப்போ இவர் அரண்மனை ஃபோர் படத்தை எடுத்துட்டு இருக்காரு. விரைவில் வெளியாக போகுது. இந்த நிலையில அதற்கான ப்ரமோஷன் வேலையில கலந்துகிட்ட போது அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தயாரிப்பாளர் என்னை ஒரு படம் பண்ணலான்னு கூப்பிட்டாரு. அப்போ ஹிட்டான தெலுங்கு படங்களை ரீமேக் செய்யலான்னு சொன்னாரு. நானும் அந்த தெலுங்கு படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்தபோது தான் நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதில் என்னுடைய மூன்று படங்களை காப்பி அடிச்சு அந்த தெலுங்கு படம் எடுக்கப்பட்டிருக்கு. என்னுடைய படங்களை உரிமம் வாங்காமல் காப்பி அடிச்சு தெலுங்குல படம் எடுத்திருக்காங்க. அதை பழி வாங்குற வகையில நான்கு படங்களை காப்பி அடிச்சு உருவாக்கிய படம் தான் வின்னர். வின்னர் படத்துல கதாநாயகி ஆபத்துல இருப்பது போல் கத்தியவுடன் காப்பாற்ற நடிகர் பிரசாந்த் ஓடி வருவாரு. அப்போ குறுக்கே வடிவேலு நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு கத்திக்கிட்டே ஓடி வருவாரு. அப்படி இருக்கும்போது ஒரு மேட்ல கோழி குண்டு மேல கால் வச்சு விழுந்துருவாரு. இப்படிதான் அந்த காட்சியை நான் மாத்தினேன். இந்த படம் வெளிவந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சு. சில நாட்கள் கழித்து நான் ஒரு தெலுங்கு படத்தின் காட்சியை பார்த்தேன். அந்த தெலுங்கு படத்துல வின்னர் படத்துல வடிவேலு வழுக்கி விழும் காட்சியை அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க. நானே தெலுங்குல இருந்து தான் அந்த காட்சியை காப்பி எடுத்து சில மாற்றங்களுடன் படம் எடுத்திருந்தேன். இது தெரியாம வின்னர் படத்துல இருந்து அந்த காட்சியை காப்பி எடுத்து ஒரு தெலுங்குல ஒரு படத்துல வச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு.